இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று கொடியேற்றி வைத்து சிறுவர்களெல்லாம் மாறுவேட போட்டி நடித்து கண்களிக்க மருந்து வழங்கி அருட்கஞ்சி வழங்கப்படும். தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கிளியொருக்கும் சீராரும் கடமமர திகழ்பரத கண்டமிது லக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க திரு திருநுதலும் தரிசனரும் திலகமுகே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனுக்கே தமிழனுக்கே உன் சீரிளமை சிறப்பிழிந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சிறந்த திராவிட நல் திருநாடும். வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருள்குடியிலே ஐந்து வருடங்களாக இந்த சமையல் பணியை சிறப்பாக செய்து வரக்கூடிய அம்மையார் அவர்களை இந்த தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆ ஆ இது ஆ நன்றி, மிக்க நன்றி அம்மையார் அவர்களுக்கு. இப்பொழுது கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய வேடத்தை நடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் தான் காமராஜர். கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாவுக்கும் மகனாக பிறந்த ஆறு வயதில் தப்பியே இருந்தார். பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை புகினும் கற்கே நன்றே என்று கூறினார் ஔவையார். தனிவாட்டுவார்.
சூப்பர். அங்கே ஜான்சி ராணி அவர்களாக தாரணி.
நமஸ்தே டு ஆல். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆங்கிலேயர்களை எதிர் போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். என் பெற்றோர் வைத்த பெயர் மணிகர்ணிகா. நான் தான் ஜான்சி ராஜ்யத்தின் ராணி. நான் வாரணாசி என்ற ஊரில் பிறந்தேன். நான் சிறுவயதிலே வாள்வீச்சு, குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் போன்றவை பயின்றேன். என்னை போன்ற அனைத்து பெண்களும் தைரியத்துடனும் வீரத்துடனும் இருக்க வேண்டும்.
ஜெய் ஹிந்த்.
வந்தே மாதரம்.
கொடிக்காத்த குமரன்,
வந்தே மாதிரம், வந்தே மாதிரம், வந்தே மாதிரம்.
கொடிக்காத்த குமரன்.